இது ஆலங்குளம் சாலை. இங்கே ஒரு கடைக்கு போயிருந்தோம். TMB Tamil Nadu mercantile bank. அங்கே ஒரு வேலையாக போயிட்டு நான் அம்பாசமுத்திரத்துலேருந்து இங்கே வந்தேன். இதுதான் அந்த சாலை. இதிலேருந்து போனோம்னா தென்காசி போகலாம், திருநெல்வேலி போகலாம். இது ஒரு மிடில் பாயிண்ட்டு. ஆலங்குளத்துலேருந்து தென்காசி, அம்பாசமுத்திரம், அப்படி பல பாபநாசம், பல இடங்களுக்கு போகலாம். இல்லைனா வந்து தென்காசி, ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய பல ஊர்களுக்கு இங்கிருந்து போகலாம். இது ஒரு மிடில் பாயிண்ட்டு தான். சும்மா இங்கே இது ஒரு சர்ச்சு ஒன்று இருக்குது, பெரிய சர்ச் இருக்குது, நிறைய கடைகள் இருக்குது. இது ஒரு முக்கியமான இடம்தான். ஆனால் இங்கே வந்து ஆலங்குளத்துக்கு ரயில் சர்வீஸ் இருக்கான்னு தெரியல எனக்கு. வேறு அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்கள் இருக்குது, அங்கேருந்து போகலாம். பாவூர் சத்திரம், அது கொஞ்சம் அருகாமையில் இருக்கக்கூடிய இடம். இப்படி பல இடங்கள் இருக்குது. சும்மா ஒரு வீடியோ எடுத்து என்னுடைய யூடியூப் சேனல் இருக்க சிதம்பரம் கொள்ளிடம், அதில் போடலாம் அப்படிங்கிறதுக்கு தான். இன்றைக்கி புதன்கிழமை, வந்த வேலை முடிஞ்சிடுச்சு. இங்கே செல்வராணி அப்படிங்கிற ஒரு கடை இருக்குது, துணிக்கடை. அங்கே போயிட்டு எதையாவது வாங்கணும்னு ஒரு ஐடியாவோடு வந்திருக்காங்க. அதை வாங்கிட்டு அப்படியே போக வேண்டியது தான். இந்த ஆலங்குளத்துலேருந்து அந்த கிராமத்துக்கு, அஞ்சாங்கட்டில் கிராமம். அது எப்படி போகணும் அப்படின்னா, ராம்நகர்னு ஒரு இடம் இருக்குது. ஒரு 4 கிலோமீட்டரில் போனோம்னா ராம்நகர். அங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் போனோம்னா இந்த அஞ்சாங்கட்டில் கிராமம். இதுதான் அந்த பேருந்து நிலையம். அங்கேருந்து மினி பஸ்ஸு போகுது, பெரிய பஸ்ஸு போகுது. நாங்கள் பெரிய பஸ்ஸில் தான் இங்கேருந்து வந்தோம். இதுதான் அந்த பேருந்து நிலையம். சின்ன பேருந்து, ஷெல்டர்லாம் கிடையாது. உள்ளே தங்கிக்கிறதுக்கு இடம் இருக்குது. இதை போட்டிருக்க நினைவு பேருந்து நிலையம். என்ன இது? ஆலங்குளம் அண்ணாவா பேருந்து நிலையம் காமராசர் அப்படின்னு போட்டிருக்காங்க. நிறைய ஆட்டோ சர்வீஸ் இருக்குது. பாவம் ஒருத்தர் இங்கே உக்காந்துக்கிட்டு கடை போட்டுக்கிட்டு செருப்பு கடை வச்சுக்கிட்டு இருக்காரு. எந்த தொழிலாக இருந்தாலும் ஒன்று தானே, அது ஒரு தொழில், அவ்வளோதான். அவருக்கு தெரிஞ்ச தொழில் அவர் செய்கிறாரு. ஏதோ கண்காட்சியகம்னு போட்டு ஏதோ வச்சுருக்காங்க.
மூன்று புகழை ஒரே இடத்தில் கண்டு பயன்பெற வாருங்கள்.
தென்காசி மாவட்ட கட்டிட பொறியாளர்கள் சங்கம்
2025. புதியதாக கட்டிடம் கட்டுபவர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு.
எக்ஸ்போ.
கண்காட்சியில் சலுகைகளை விற்பனையும் உண்டு. அனுமதி இலவசம். நிகழ்ச்சியின் ஸ்பான்சர்கள்
இந்த ரோடை கிராஸ் பண்ணி இதுதான் பேருந்து நிலையம், காமராசர் பேருந்து நிலையம். சின்ன பேருந்து நிலையம், மினி பஸ் நிறையா இருக்குது, பெரிய வண்டி இருக்குது, எல்லாமே ப்ரைவேட் வண்டியும் நிறையா இருக்குது. அப்படியே உள்ளே பூந்து போனோம்னா மெயின் ரோடு போயிடலாம். ஆலங்குளத்துலேருந்து அம்பை போகக்கூடிய சாலை தான் இது. வேறு வழியாக போகலாம். எல்லா இடத்துக்குமே பல மார்க்கம் உண்டு, இதுதான் கிடையாது. எப்படி போனாலும் போகலாம். ஆனால் நமக்கு எது சுலபமாக இருக்கக்கூடிய பாதையை தான் எல்லோரும் தேர்ந்தெடுத்து போவாங்க. ஏன்னா எதுவுமே வந்து தூரத்தை கணக்கு பண்ணி தான் நமக்கு செலவு பணமே இருக்குது. அது இல்லைன்னா இல்லை, அது இல்லைன்னா இல்லை நமக்கு. அதனால் நமக்கு எது சரியான பாதையோ, எது அருகாமையில் இருக்கக்கூடிய பாதையோ அதுதான். மெயின் ரோடு வந்துட்டோம். இது ஆலங்குளத்துலேருந்து மெயின் ஜங்ஷன் இது. போகலாம். இது ஒரு சிலை ஒன்று இருக்குது. என்ன சிலைன்னு தெரியல. இது காமராஜர் சிலை இருக்குது. இங்கே இருக்கிறது காமராஜர் சிலைன்னு நினைக்கிறேன். காமராஜர் சிலை. கடைங்கள்லாம் நிறையா இருக்குது இங்கே. மளிகை பொருள் எல்லா பொருளும் இங்கே கிடைக்கும். பெரிய மார்க்கெட்டு இது. இங்கே ஆலங்குளம் வந்து பெரிய மார்க்கெட். மளிகை கடைக்கு வேண்டிய பொருள் அனைத்தும் இங்கே கிடைக்கும். இங்கேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் போனால் ராம்நகர். அதுலேருந்து ரைட் சைடில் உள்ளே பூந்து போனோம்னா ஒரு 4 கிலோமீட்டர். அது பல இடத்துக்கு போகுது. கடையம் போகுது. அப்புறம் அங்கே சில ஊருக்கெல்லாம், முக்கியமான ஊருக்கெல்லாம் பொட்டல் புதூர் போகுது. இன்னும் சில ஊருக்கெல்லாம் போகுது. அங்கே நாங்கள் சும்மா செல்வராணி கடைக்காக போகிறோம். எய்த்தாப்பில் இருக்குது செல்வராணி கடை, அதுக்கு தான் போகிறோம்.